Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. தமிழ்நாட்டில் பூத்தே இல்லாத கட்சியான bjp பாருங்க, நாங்கள் மிகப்பெரிய பூத் ஏஜென்ட் மாநாடை நடத்துகிறோம் அப்படின்ற பேரில் தலைக்கு இரநூறுவாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் கொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு இன்னைக்கு வயதானவர்களை எல்லாம் உட்கார வச்சு அதுலேயும் காலி சேர்களை நிரப்ப முடியாம அந்த கூட்டத்தில் அமித்ஷா வந்து பேச வச்சதோடு இல்லாமல் அவர் பேசுனதுமே முன்னுக்கு பின் முரணா மாறி போயிருச்சு. அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாரு, திமுகவை நாங்க வேரோடு அகற்ற போறோம் அப்படின்றாரு. ராகுல் காந்தியை பிரதமராக்குறது தான் சோனியா காந்தியுடைய கனவு, udhayanidhi யை சிஎம் ஆக்குறது தான் ஸ்டாலினுடைய கனவு, இந்த ரெண்டு கனவும் நடக்காது, நடக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நூத்தி முப்பதாவது அரசியல் திருத்த சட்டத்தை வந்து கருப்பு சட்டம்னு ஸ்டாலின் சொல்றாரு. அப்படி அவர் சொல்வதற்கு அந்த தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இப்படி அந்த பூத்தே இல்லாத பூத் ஏஜென்ட் மாநாட்டில் வந்துட்டு அமித்ஷா அவர்கள் கதறி இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்திற்குமே அவரை வச்சே இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூத்தே இல்லாத பூத் ஏஜென்ட் மாநாட்டில் அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்டு என்ன பேசினார் அப்படின்னா,
dmk को उखाड़ कर फेंकने के लिए भारतीय जनता पार्टी का एक एक कार्यकर्ता आज से लेकर चुनाव तक अपनी कमर कस ले और modi जी के नेतृत्व में भारतीय जनता पार्टी और एनडीए को विजय दिलाने के लिए संकल्पबद्ध हो।
திமுகவை வேரோடு வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல காமராஜர்ல இருந்து பக்தவச்சலத்துல இருந்து இவங்க bjpக்கு முன்னோடியா இருக்கக்கூடிய அந்த ஜனசங்கம் வரைக்கும் இதே வார்த்தையை தான் பயன்படுத்துனாங்க. முடிஞ்சிச்சா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எம்ஜிஆர் இந்திரா காந்தி இதான் சொன்னாங்க. முடிஞ்சிச்சா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஜெயலலிதால இருந்து ராஜீவ்காந்தில இருந்து பாஜகவுடைய தலைவர்கள் வரைக்கும் இதுதான் சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல திமுகவை அழித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் சொன்னாரு. அதே வருடத்திலே திமுகவை வந்து அரசியலை முடித்து கட்ட வேண்டும் என்று ராஜீவ்காந்தி சொன்னாரு. முடிஞ்சிச்சா? முடியவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து modi, அமித்ஷா, அண்ணாமலை, எடப்பாடியில இருந்து இதே வார்த்தையை தான் சொல்றாங்க. முடிஞ்சிச்சா? அழிக்க முடிஞ்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. அறிவாலயத்துல செங்கல் விடாம ஒன்னொன்னா உருவிடுவேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை இன்னைக்கு தன்னுடைய பதவியை இழந்து நிற்கிறார். அப்ப திமுக எழுபத்தஞ்சு ஆண்டு காலத்தை அடுத்த வருடம் கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில அந்த கட்சியை அழிப்பேன்னு சொன்ன அத்தனை பேருமே இறந்து போயிருக்கிறாங்க. அவங்களால அது முடியாம போயிருக்கு. இல்ல திமுகவுடைய கூட்டணி வச்சு திமுகவுடைய ஐக்கியமாயிட்டாங்க. இப்படிதான் வரலாறு நடந்திருக்கிறதே தவிர இதுவரைக்கும் திமுகவை அழிப்பேன்னு சொன்ன எந்த கட்சியுமே அழித்ததாக வரலாறும் இல்லை. அந்த கட்சி தான் அழிஞ்சு போயிருக்கு. இத்தனைக்கும் திமுக மிகப்பெரிய நெருக்கடிகள்லாம் சந்திச்சும் அழியாத கட்சி. அதாவது மிசா சட்டத்தின் பேரில் அந்த இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் கைது பண்ணி யார் எங்க இருக்காங்கன்னே தெரியாது, காவல்துறை கடும் சித்திரவதையை சிறையில வச்சு பண்ணாங்க. ஒரே ஒரு லெட்டர்ல ஒரே ஒரு கையெழுத்து கேட்டாங்க. அதாவது நீங்க திமுகல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு கடிதத்துல கையெழுத்து போட்டு கொடு, உடனடியாக நான் வந்து விடுதலை பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த தொண்டர்களுக்கு காவல்துறை ஆஃபர் கொடுத்த போதும் கூட அடி வாங்கி செத்தாங்களே தவிர ஒருத்தர் கூட கையெழுத்து போட்டு திமுக இருந்து விலகவே இல்லை. அப்போ மிசா சட்டத்தையே எதிர்கொண்ட ஒரு கட்சி இயக்கம் தான் திமுக, அப்பவும் அழியலை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தியுடைய படுகொலை, அந்த படுகொலைக்கு காரணமே திமுக தான் ஒரு பழியை போட்டு மிகப்பெரிய அளவுக்கு திமுக மீது வன்முறை ஏவப்பட்டுச்சு. அந்த டைம்ல கூட திமுகவை அழிக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா முடியலை. டூ ஜி ஊழல் அப்படின்ற பேர்ல இந்தியாவுலேயே மிகப்பெரிய ஊழலை திமுக தான் பண்ணிட்டாங்க அப்படின்ற பேர்ல ஒன்றிய ஆட்சியவே கவிழ்த்து இன்று வரைக்கும் அந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியாத நிலைமைக்கு தள்ளி கூட அந்த ஊழல் அப்படின்ற பேரே ஊழலே நடக்கவில்லை என்று திமுக நிரூபிச்சதே தவிர அந்த ஊழல் அப்படின்ற பேர்ல திமுக அழிக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லவே இல்லை. அப்போ இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை தாண்டியும் கூட அந்த கட்சியை யாருமே அழிக்க முடியவே இல்லை. இன்னைக்கு அமித்ஷா என்ன சொல்றாரு? வேரோடு அகற்றி விடுவேன்றாரு. அவரால் மட்டும் எப்படி முடியும்? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல இருந்து இதே தானே அவரும் சொல்லிட்டு இருக்கிறாரு. முடிஞ்சிச்சா? முடியவே இல்லை. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாரு?
स्टालिन जी का एक ही एजेंडा है, अपने बेटे को मुख्यमंत्री बनाना। और सोनिया गांधी का भी एक ही एजेंडा है, अपने बेटे को प्रधानमंत्री बनाना। मगर मैं दोनों को कहना चाहता हूं, ना rahul gandhi प्रधानमंत्री बन सकते हैं, ना udhayanidhi मुख्यमंत्री बन सकते हैं। दोनों जगह एनडीए का विजय निश्चित है, modi जी का विजय निश्चित है।
rahul gandhi யை பிரதமராக்க தான் சோனியா காந்தியோடைய கனவு, udhayanidhi யை முதலமைச்சராக்குவது தான் ஸ்டாலினுடைய கனவு. இந்த ரெண்டு கனவுமே நடக்காது, என்டிஏ ஆட்சி தான் நடக்க போகுது அப்படின்றாரு. rahul gandhi பிரதமராவதற்கு ரெண்டாயிரத்தி நாலுலையும் வாய்ப்பு வந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் வாய்ப்பு வந்துச்சு. சோனியா காந்தி அப்போ நினைச்சிருந்தாவே rahul gandhi யை பிரதமராக்கி இருக்க முடியும், ஆனா ஆக்கவே இல்லை. அப்போ சோனியா காந்தியுடைய கனவு பிரதமராக்குவதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இவராக ஒரு கற்பனையை பண்றாரு. சரி, இவர் சொல்லக்கூடிய rahul gandhi யும் சரி udhayanidhi ஸ்டாலின் அவர்களும் சரி மக்கள் மன்றத்துல போய் சந்திச்சு மக்களுடைய ஆதரவை பெற்று ஓட்டு வாங்கி தான் இன்னைக்கு அவங்க பதவிக்கு வந்திருக்கிறாங்க. rahul gandhi ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து எம்பி தேர்தலில் போட்டியிடுகிறார், மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க, வெற்றி பெறுறாரு. udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சேப்பாக்கம் தொகுதியில போட்டியிடுறார், மக்களுடைய ஆதரவு கிடைக்குது, இன்னைக்கு அவர் எம்எல்ஏவாகி அமைச்சராக மாறி இருக்கிறார். இந்த ரெண்டு பேருமே மக்களை சந்திச்சு தானே வந்து இந்த பதவியில் அடைஞ்சிருக்கிறாங்க. உங்களுடைய மகன் jay shah மக்களை சந்திச்சா ஐசிசி சேர்மன் பதவியை அடைஞ்சாரு. எப்படிங்க அடைஞ்சாரு? குஜராத்துடைய கிரிக்கெட் அசோசியேஷன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா modi அதற்கு தலைவராகிறாரு, amit shah துணைத் தலைவராகிறாரு. அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷாவுடைய மகனை ஜெய்ஷாவை அவங்க வந்து ஒரு மெம்பராக சேர்த்துக்கிறாரு நம்ம amit shah. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல modi பிரதமராக மாறுகிறாரு. அந்த இடத்துக்கு, அதாவது தலைவர் இடத்துக்கு amit shah வந்துடுறாரு. அமித்ஷாவுடைய மகனை ஜாயிண்ட் செக்ரட்டரியாக மாத்திடுறாரு. இந்த amit shah மகன் ஜாயிண்ட் செக்ரட்டரியாக ஆன பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிசிசிஐ உடைய சேர்மன் பதவிக்கு யாருமே போட்டியிடல, சேர்மன் பதவிக்கு அவரே வந்துடுறாரு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஏசியா கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவர் பதவிக்கு வந்துடுறாரு. இப்போ ஐசிசி உடைய சேர்மன் பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் இருக்கிறார். அப்போ கிரிக்கெட்டுக்கே சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் கிரிக்கெட்டுடைய துறைக்கு ஒரு தலைவராக வருகிறார். அதுவும் கீழ்மட்டத்திலிருந்து உச்சபட்ச தலைவராக பதவியாக கூட ஐசிசி சேர்மன் வரைக்கும் ஒரே நபர் இப்படி படிப்படியாக வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி எந்த கிரிக்கெட் போர்டில் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரிக்கெட் போர்ட்லையும் காட்ட முடியுமா? யாரையுமே காட்ட முடியாது. ஆனா அமித்ஷாவுடைய மகன் மட்டும் எப்படி வர்றாரு? அமித்ஷாவுடைய ஆதரவு இல்லாம வர முடியுமா? சரி, இன்னைக்கு udhayanidhi ஸ்டாலின் அவர்களை rahul gandhi அவர்களை குற்றம் சுட்டுறாருல, இந்த rahul gandhiயும் udhayanidhi ஸ்டாலின் அவர்களும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பதவியை மிக சரியாக பயன்படுத்தினாங்களா இல்லையா? rahul gandhi எம்பியா இருக்கும் போது அந்த பணியை கரெக்டாக செஞ்சாரு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக வந்தபோது ஒட்டுமொத்த நாடுமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில ஓட்டு திருட்டை கண்டுபிடிச்சு இன்னைக்கு bjp அம்பலப்படுத்தி விட்டுருக்கிறார். ஒரு ஒரு தரமான ஒரு எதிர்கட்சி தலைவர் இவர் தான் அப்படின்ற ஒரு பேரை இன்னைக்கு நாட்டு மக்கள்கிட்ட வாங்கிட்டாருல. அப்படியே udhayanidhi ஸ்டாலினுக்கு வருவோம். அவர் இங்கே விளையாட்டுத்துறை அமைச்சராக மாறின பிறகு இந்தியாவுடைய முதன்முறை அப்படின்ற பேர்ல செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தினார்ல, ஹாக்கி சாம்பியன் போட்டி நடத்தினார்ல, சர்ஃப் போட்டியை நடத்தினார்ல, ஃபார்முலா ஃபோர் ரேஸை நடத்தினார்ல. அப்ப எந்த மாநிலமுமே நடத்தாத அந்த போட்டிகளை முதன்முறையாக இந்தியா கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நடத்தி கட்டவர் தானே udhayanidhi ஸ்டாலின். அப்ப அவங்க கொடுக்கப்பட்ட அந்த பணியை அவங்க கரெக்டா பண்றாங்கல்ல, அதுல அவங்க சாதனை புரியுறாங்கல்ல. அப்படி உங்க மகன் பண்ணாரா? உங்க மகன் என்ன பண்ணாரு? இவ உங்க மகன் பாத்தீங்கன்னா jay shah குஜராத் கிரிக்கெட் அசோசியேஷனுடைய அந்த ஜாயின் செக்ரட்டரியா மாறின பிறகு மொட்டேரா அப்படின்ற ஸ்டேடியத்தை இடிச்சு கட்டி நரேந்திர மோடி ஸ்டேடியம் மாத்துறாங்க. நரேந்திர மோடி ஸ்டேடியம் மாத்தின பிறகு பார்த்தீங்கன்னா முதல் போட்டி கிரிக்கெட் போட்டி நடந்துச்சா? நமஸ்தே ட்ரம்போடைய நிகழ்ச்சியை நடத்துனீங்க. இந்தியா ஆஸ்திரேலியாவுடைய எழுபத்தஞ்சு வருஷ கிரிக்கெட் போட்டியுடைய உறவை போற்றும் விதமாக கிரிக்கெட் வீரர்களை எல்லாம் அழைத்து வந்து கௌரவப்படுத்துவாங்கன்னு பார்த்தா பிரதமர் மோடியை வர வச்சு ஆஸ்திரேலிய பிரதமரை வச்சு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த வேர்ல்டு கப் நிகழ்ச்சி, அந்த வேர்ல்டு கப் நிகழ்ச்சியில மோடியை உட்கார வச்சு மோடியவே கேமரா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ராணுவ ஹெலிகாப்டர்கள் எல்லாம் பறக்க விட்டு, ராணுவ விமானங்களை பறக்க விட்டு தேசபக்தி உணர்வை தூண்டி விட்டாங்க. உள்ள போற எல்லாருக்கும் தேசிய கொடியை கொடுத்து விட்டாங்க. இருக்கக்கூடிய எல்லா போட்டியும் ஐபிஎல்லா இருக்கட்டும், வேர்ல்டு கப்பா இருக்கட்டும், மற்ற பிற இன்னும் பிற சீரீஸா இருக்கட்டும், எல்லா ஃபைனல் நிகழ்ச்சியுமே பார்த்தீங்கன்னா அகமதாபாத் அப்படின்ற அந்த நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல மட்டும்தான் நடத்தப்படுது. அங்கே சுத்தி இருக்கக்கூடிய குஜராத்திகளுடைய ஹோட்டல்களா இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய கடைகளா இருக்கட்டும், இவங்களுக்கு தான் வருமானத்தை வர வைக்கக்கூடிய எல்லா வழியிலுமே இந்த jay shah ஈடுபடுறாரு. இது மட்டுமா? இதை விட மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் ஏசியா கிரிக்கெட் கவுன்சிலர் தலைவராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்ரீலங்காவுடைய அந்த மெம்பர் தான் வந்துட்டு ஏசியா கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவராக வர வேண்டிய அந்த ரொட்டேஷன்ல வரும். ஏன்னா ஒவ்வொரு சர்க்கிள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய தலைவர்கள் அதில் வந்து தலைவராக மாறுறாங்க. அப்போ ஸ்ரீலங்காவுடைய வாய்ப்பு வரும்போது ஸ்ரீலங்கா என்ன தெரியுமா பண்ணாங்க? ஸ்ரீலங்காவுடைய மெம்பர் அவங்க கிரிக்கெட் கவுன்சில் என்ன பண்ணாங்கன்னா, ஜெய்சாவை இன்னும் ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வர வேண்டிய பதவியை தூக்கி ஜெய்சா கொடுத்தாங்க. எப்படியா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த டைம்ல தான் ஸ்ரீலங்கா மிகப்பெரிய அளவுக்கு எக்கனாமிக் கிரிசிஸ்ல இருந்துச்சு. அப்போ இப்படியான பதவியை மிரட்டி ஜெய்சா அவர்களுக்கு வாங்கி கொடுத்து அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் டீம் வந்து ஸ்ரீலங்காவில் போய் கூடுதலான சீரீஸ்கள்லாம் ஆடி பதினாலு புள்ளி அஞ்சு மில்லியன் டாலர் ஸ்ரீலங்காவுக்கு வருமானம் ஏற்படுத்தக்கூடிய அந்த சீரீஸை ஜெய்சாவுக்கு பதவியை கொடுத்த பிறகு தான் பண்ணாங்க. ஜெய்சாவுக்கு எப்படிங்க நீங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ஸ்ரீலங்காவுடைய கிரிக்கெட் கவுன்சில் அழிவதற்கு காரணமே ஜெய்சா தான் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுக்கு வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்த அர்ஜுனா ரணதுங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குற்றம் சாட்டுறாரு. இப்படி குற்றம் சாட்டினார் என்பதற்காக பார்லிமெண்ட்ல ஸ்ரீலங்காவுடைய அமைச்சர்கள் அத்தனை பேர் ஜெய்சாவுக்கு மன்னிப்பு கேட்டதை பார்க்க முடிஞ்சு. அப்போ இங்க ராகுல் காந்தியும் udhayanidhi ஸ்டாலினும் கொடுக்கப்பட்ட அந்த பதவியை அழகாக சீர்மையாக செய்யறாங்க. ஆனா அமித்ஷா என்ற மகனுக்காகவே கொடுக்கப்பட்ட அந்த பதவியை ஜெய்சா எந்த அளவுக்கு தன்னுடைய அரசியலுக்கு புகுத்தி இருக்கிறார், கெடுத்து இருக்கிறார் அப்படின்றத இதன் மூலமா புரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா? அப்போ வாரிசு அடிப்படையில் ரெண்டு பேருக்கும் பதவி கிடைச்சாலும் மக்கள் சந்திச்சு இவங்க பதவி வாங்குறாங்க. ஆனா இவர் வாரிசை மட்டுமே வச்சு பதவி வாங்குறாரு. மக்களுக்கான திரும்ப நிறைய விஷயங்களை செஞ்சு காட்டு சாதனையை ப்ரூவ் பண்றாங்க தங்களுடைய தகுதியை. ஆனா இவர் தன்னுடைய தகுதியை ப்ரூவ் பண்ணாம அடுத்தவர்களை ஒடுக்கக்கூடிய வேலையில் இவர் ஈடுபடுறாரு. தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய இடத்திற்கு அவர் வருகிறார். அப்ப இது ரெண்டு பேர்ல வாரிசு அரசியல்னு சொல்லி எடுப்பதாக இருந்தா, குறை சொல்வதாக இருந்தா யாரை குறை சொல்லணும்? ஜெய்சாவை தானே குறை சொல்லணும். அப்ப தன்னுடைய மகனுக்கு முதல்ல அமித்ஷா நல்வழிப்படுத்திட்டு அதன் பின்பு தான் மற்றவங்களை குறை சொல்லணும். udhayanidhi யும் ராகுல் காந்தியும் இவர் குற்றம் சாட்டுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஓட்டு திருட்டு அம்பலப்படுத்தி இன்னைக்கு அமித்ஷா ஓட விட்டவர் தான் rahul gandhi. ஒத்த செங்கலை காட்டி அமித்ஷா ஓட விட்டவர் தான் udhayanidhi. இதனாலதான் பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் மீது அமித்ஷாவுக்கு தீராத கோபம் இருக்கு. நானே கேட்கிறேன், மோடியுடைய அமைச்சரவை இருக்குல்ல, இப்போ இந்த அமைச்சரவையில வாரிசு எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லவா? இருபது அமைச்சர்கள் வாரிசு அமைச்சர்கள். அதாவது ஜே பி நட்டா, அவங்க மாமியார் வந்து மத்திய வருஷத்துல எம்பி, அவர் ஒருத்தரா, குமாரசாமி, ஜோதிராதித்ய சிந்தியா, ரக்ஷா கட்சே, ஜெயந்த் சௌத்ரி, சிராக் பாஸ்வான், கமலேஷ் பாஸ்வான், ராம்மோகன் நாயுடு, ஜிதின் பிரசாத், சாந்தனு தாக்கர், ராவ் இந்தர்ஜித் சிங், பியூஷ் கோயல், கிரிதி வர்தன் சிங், வீரேந்திரகுமார் காட்டிக், ரவ்னீத் சிங் பிட்டு, தர்மேந்திர பிரதான், அனுப்பிரியா பட்டேல், அன்னபூர்ணா தேவி அப்படின்னு சொல்லி இருபது நபர்கள் மோடி அமைச்சரவையில எல்லாருமே வாரிசா இருக்காங்களே. அப்ப அவங்களுடைய அப்பா எல்லாம் இவங்கெல்லாம் அமைச்சராக்கணும் அப்படின்றதான் கனவு கண்டாங்களா? அந்த கனவு தான் பாஜக நிறைவேற்றி வச்சிருக்கா. அப்ப அவங்கள வாரிசு அரசியல் அவங்க கனவு நிறைவேறாதுன்னா இவங்களுடைய கனவு நிறைவேறிக்க கூடாதுல்ல, இவங்களையே அமைச்சரா வச்சிருக்கிறீங்க. அந்த இருபது மோடி அமைச்சர்களும் ராஜினாமா பண்ணுவாங்களா? அமித்ஷா செய்வாரா?
அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு?
ये dmk वाले एक सौ तीसवें कॉन्स्टिट्यूशन अमेंडमेंट बिल को ब्लैक बिल कहते हैं। अरे स्टालिन बाबू, ये बिल को ब्लैक बिल कहने का आपको कोई अधिकार नहीं है, क्योंकि आप तो ब्लैक डीड करने वाले मुख्यमंत्री हो, काले काम करने वाले मुख्यमंत्री।
நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை கருப்பு சட்டம் ஸ்டாலின் சொல்றாரு. அதை சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? நீங்களே கருப்பு நடவடிக்கையில் செய்தவர் தானே அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் அமித்ஷா. அதாவது இதற்கு அமித்ஷாவுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை வச்சே நம்ம அமல்படுத்தலாம். அதாவது ஒரு சட்டம் அப்படின்றது கருப்பு சட்டமா எப்ப சொல்லுவோம்? அதை முறைகேடாக அவங்க பயன்படுத்துறாங்க, பாகுபாடு இல்லாம பயன்படுத்தாம, எல்லாருக்கும் சரிசமமா பயன்படுத்தாம ஒரு குறிப்பிட்டவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக மட்டும் பயன்படுத்துறாங்கன்னு சொல்வதனால தான் கருப்பு சட்டம்னு சொல்றோம். அப்ப இங்க bjp மீதும் அந்த சட்டம் பாயுது, இங்கிட்டு congress திமுக மீதும் பாயுதுன்னா அது நல்ல சட்டம். ஆனா இங்க congress திமுக மட்டும் எதிர்கட்சிகள் மீது மட்டும் பாயக்கூடிய சட்டம் bjp மீது பாய மாட்டேங்குது அப்படின்னா அது கருப்பு சட்டம் தானே சொல்லுவோம். இப்ப முதலமைச்சர் சொன்னது சரிதானே? அது எப்படிங்க bjp மேல பாயல நீங்க சொல்றீங்க கேக்குறீங்களா? அதற்கு உதாரணத்தை சொல்லவா? உத்தரப்பிரதேசத்துடைய அமைச்சர் ஒருத்தர், அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச அரசுடைய எம்எஸ்எம்இ அமைச்சராக இருக்கிறார். அவர் பேர் வந்து ராகேஷ் சச்சான். அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கான்பூரில் இருக்கக்கூடிய செஷன் கோர்ட் குற்றவாளி என்று தீர்ப்பு கொடுக்குறாங்க. அவர் வந்து ஜெயிலுக்கு போகணும், ஆனா ஜெயிலுக்கு போகவே இல்லை. பெயில் வாங்கிட்டு இன்று வரைக்கும் அமைச்சர் பதவியே ராஜினாமா பண்ணாம அமைச்சரவையில இருக்கிறார். இப்ப அமித்ஷா கொண்டு வந்து சட்டம் என்ன? முப்பது நாட்கள் ஒருத்தர் ஜெயிலில் இருந்துட்டாரே, முப்பதா முப்பத்தி ஓராவது நாட்கள் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணணும். ஏன்? குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் அந்த பதவியில் இருந்து கொண்டு அந்த வழக்கை எதிர்கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் கொண்டு வந்தாங்க. அப்போ குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரே, குற்றவாளி என்று அறிவிக்காமல் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரே அந்த தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னா, இங்க ராகேஷ் சச்சான் என்பவர் மீது குற்றம் சாட்டப்படலை, குற்றவாளி என்று கோர்ட்டை அறிவிச்ச பிறகும் கூட அவர் ஜெயிலுக்கு போகாம அவருக்கு பெயில கொடுத்து அவர் கைது பண்ணாம எதற்காக இன்னமும் அமைச்சர் பதவியில வச்சிருக்கிறீங்க? அமித்ஷா இதற்கு பதில் சொல்வாரா? அப்ப தன்னுடைய அமைச்சர் ஒருத்தரையே ராஜினாமா பண்ணாம இன்னும் கைது பண்ணாம அவர் அமைச்சர் பொறுப்புலேயே வச்சுக்கிட்டு ஊருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய வேலையில் அமித்ஷா ஈடுபடுறாரு. நான் முதல்ல முதல் வீடியோல சொன்னேன், மோடியுடைய அமைச்சரவையில முப்பத்தொன்பது சதவீத அமைச்சர்கள் வந்துட்டு இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களா இருக்கிறாங்க. எழுபத்தோரு அமைச்சர்கள் இருபத்தெட்டு அமைச்சர்கள் மீது கிரிமினல் கேஸ் இருக்கு, பத்தொன்பது பேர் மீது சீரியஸ் அஃபென்சஸ் இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த இருபத்தெட்டு பேரையும் கைது பண்ணி அவங்களுடைய பதவியை பறிச்சு, பாருங்க எங்களுடைய கட்சியிலேயே நாங்கள் எங்களுடைய தலைவர்கள் பதவியை பறிச்சிருக்கோம், நேர்மையாக நடந்து கொண்டோம், இதை பார்த்து கருப்பு சட்டம் சொல்றாரு ஸ்டாலின், இது நியாயமா அப்படின்னு சொல்லி அமித்ஷா கேட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது நியாயம்.
ஆனா இவங்க கட்சியில யாரையும் ராஜினாமா பண்ண மாட்டாங்க, கைது பண்ண மாட்டாங்க, பதவியை பறிக்க மாட்டாங்க. இவங்க கூட கூட்டணி வைக்கிற நிதிஷ் நாயுடு அவருடைய பதவியை பறிக்க மாட்டாங்க, அவங்கள ஸ்கேம் கேஸ் எல்லாம் விசாரிக்க மாட்டாங்க. இவங்க கட்சியில ஈடியால மிரட்டப்பட்டு சேர்றவங்க அல்லது இவங்க கட்சிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய கட்சியில சேர்றவங்களை யாருமே அந்த கேஸை புரட்டி போட மாட்டாங்க. ஆனா செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவா இருக்கட்டும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய் சிங்கா இருக்கட்டும், இவங்க அத்தனை பேருமே நாங்க கைது பண்ணி ஒரு வருஷம் கிட்ட ஜெயில வச்சு ஆதாரத்தை கொடுக்க மாட்டோம், அதனால கோர்ட் எங்க மண்டையில கொட்டி அவங்கள ஜாமீன் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு தான் எதிர்கட்சிகளை முடக்குவோமே தவிர ஆளுங்கட்சியினர் மீது எங்களுக்கு சாதகமாக வருபவர்கள் மீது வாஷிங் மிஷின்ல போட்டு ஊழலற்றவர்களாக நாங்கள் மாட்டிடுவோம் அப்படின்ற நிலைப்பாட்டில் தானே bjp இன்னமும் இருக்கு. அப்ப நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தம் என்பது எதிர்கட்சிகள் மீது மட்டுமே பாயக்கூடிய ஒரு சட்டம், அது கருப்பு சட்டம் தான் சொல்லி முதலமைச்சர் சொல்வது நியாயமா இல்லையா? என்ன அமித்ஷா இதற்கு பதில் இருக்கா? நான் என்ன கேட்கிறேன், என்டிஏ உடைய ஆட்சியை நான் அமைப்போன்றாரு. உங்க கூட்டணி கட்சி நாங்க தனித்த ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்வதை கூட ஏற்றுக்கொள்ளாமல் மறுபடியும் மறுபடியும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியை கடுப்பேத்துறீங்க. அதிமுகவுடைய தொண்டர்கள் இதை பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? அப்போ கூட்டணி கட்சியை கூட மதிக்காத ஒரு நபர் எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? அதுலயும் பாருங்களேன், அதிமுக இருபத்தோரு சதவீதம் பெற்றிருக்கிறது, பாஜக பதினெட்டு சதவீதம் பெற்றிருக்கிறது, ரெண்டையும் சேர்த்தா முப்பத்தொன்பது சதவீதம் ஆச்சு, இதுவே போதுமே ஆட்சி அமைக்க அப்படின்னு இருக்காரு. இதுல கூட பாத்தீங்கன்னா அதிமுக கொடுக்கக்கூடிய மெசேஜா தான் அவர் கொடுக்குறாரு. அதிமுகவுக்கு பாருப்பா, நீ இருபத்தொன்னு தான், நான் பதினெட்டு, எனக்கு சீட்டை சரிவாதியா பிரிச்சு கொடு அப்படின்னு சொல்லி அப்பையும் கூட கூட்டணி கட்சியை மிரட்டக்கூடிய அளவுல நீங்க ஈடுபடுறீங்க. இப்படி நிலைமையில கூட்டணியை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி என்டிஏ கூட்டணி வச்சு வைப்பீங்க? அது தமிழ்நாட்டு மக்கள் நீங்க வந்து நிதியை கொடுத்தீங்களா? கல்வி நிதியை நீங்க நீட் தேர்வுகளுக்கு கொடுத்தீங்களா? நீங்க பேரிடர் காலத்துல நிதி கொடுத்தீங்களா? கீழடி ஆய்வறிக்கையை வெளியிட்டீங்களா? இப்படி எதுவுமே பண்ண மாட்டீங்க. சிபிஆரை காட்டி ஓட்டு கேட்டால் மட்டும் உடனே ஓட்டுக்கு ஓட்டுறாங்களா? அப்படிப்பட்ட முட்டாள் மக்களா தமிழ்நாட்டு மக்கள்? இந்தியாவுக்கே அரசியல் வழிகாட்டக்கூடிய அரசியல் புரிதல் கொண்ட ஒட்டுமொத்த மக்களை கொண்ட ஒரே நாடு தமிழ்நாடு மட்டும்தான். அதை முத புரிஞ்சுக்கோங்க அமித்ஷா. அப்போ அந்த பூத்தே இல்லாத கட்சிக்கு பூத் மாநாடுன்னு போட்டதே தப்பு. இதுல வந்துட்டு திமுக வீழ்த்துவேன், சோனியா காந்தி கனவு நிறைவேறாது, ஸ்டாலினுடைய கனவு நிறைவேறாது, கருப்பு சட்டத்தை எப்படி எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவதெல்லாம் முன்னுக்கு பின் முரணா இல்லையா? முதல்ல உங்களுடைய கட்சியை ஒழுங்கா வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களை குறை சொல்லுங்க. நன்றி.